பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பவானி வராங்க. அப்போ சந்திரசேகர் கேட்குறாங்க, சமைச்சிட்டியாம்மா மதியத்துக்கு அப்படிங்கிற மாதிரி. இல்லைப்பா இனிதான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு பொன்னியே சமைச்சு தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை கூப்பிடுறாங்க. பொன்னி வந்து முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் சரி மாமா அப்படின்னு சொல்லி சமைக்க போகிறாங்க. சக்தி எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்கிறாங்க. பொன்னியத்தை சமைக்கிறாங்களா, அதான் இவ்வளோ வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க லஞ்சும் ரெடி பண்ணிடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜெயா சொல்கிறாங்க, அவள் சமைச்சானா நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. சந்திரசேகர் வந்து ஜெயாவை கூப்பிடுறாங்க, சாப்பாடெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பவானி வந்து எல்லாருக்குமே சமைச்சிட்டு இருக்காங்க. ஜெயா, சுந்தரம், பிரீத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட கூப்பிடுறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பாடு வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பிரீத்தி எஞ்சி போயிடுறாங்க. சுந்தரம் எஞ்சி போகலான்னு பார்த்தா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி பவானி வந்து சொல்லிடுறாங்க. சரி என்ன செய்ய சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் வந்து பொன்னியை சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி வந்து இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு கடைசியில் நீ சாப்பிடாம இருப்பியா, எவ்வளோ நாள் தாம்மா இப்படி பட்னியாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இந்த வீட்டில் தான் மாமா நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போய் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே நான் வெளியில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.